சினிமா படம் எடுத்திருக்கிறாரு, பிரபலமானவர். ஆனா காலங்காலமா இவர் போதைப் பொருட்கள் வித்துட்டு இருக்கிறாரு. மேலோட்டமா மூவாயிரம் கோடி போதைப் பொருள்னா அப்போ தமிழ்நாட்டுல பாத்துங்க எந்த நிலையில இருக்குன்னு பாத்துங்க. கேடு கெட்டது. மதுவை குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா தெரியும், நாத்தடிக்கும், ஓ குடிச்சிட்டு வந்தான்னு தெரியும். ஆனா போதை பொருள் தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் அவங்க அப்பா அம்மாவுக்கு. அதான் அவன் மாட்டம் மாத்திரையை போட்டுப்பான், இல்லாட்டி அந்த கஞ்சா ஆயில் இருக்கு, ஸ்டாம்ப் இருக்கு, ஏதோ போட்டுக்கிட்டு உள்ள வருவான், அப்படியே படுத்துன்னு இருப்பான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சு எப்ப தெரிஞ்சதுன்னா முடிஞ்சு போச்சு. பணத்துக்காக இந்த திமுக காரங்க என்ன வேணா செய்வாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், மீண்டும் இவர்கள் வரக்கூடாது, வர விடக்கூடாது. நீங்கள் மீண்டும் வந்துட்டாங்கன்னா நாசமா போயிடு, பியநாசமாயிடுச்சு. உங்க புள்ள குட்டிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக மக்களே, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு முறை இந்த தவறை செய்தீர்கள், கடந்த சட்டமன்ற தேர்தலில் தவறு செய்தீர்கள், இந்த திமுகவை நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். இந்த தவறை மீண்டும் தயவு செய்து செய்யாதாதி செய்யாதீர்கள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள், முடிவு செய்யுங்கள். அதுதான் முக்கியம். இவங்க வேணும்னு விட இவங்க வேண்டாம், இவங்க வேண்டாம், கொலைகாரன், கொள்ளைக்காரன், மோசடி செய்கிறவன், ஏமாத்துறவன், இதெல்லாம் யாருக்கு பொருந்தும்? திமுகவுக்கு பொருந்தும், திமுகவுக்கு பொருந்தும். சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இந்த பத்து உரிமைகள், சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் அடித்தளமே. சுயமரியாதையுடன் நாம் வாழ வேண்டும் என்றால் நமக்கு சமூக நீதி வர வேண்டும், நாம் பெற்றாக வேண்டும். இதுதானே அடித்தளமே, நம்ம வாழ்க்கையினுடைய அடித்தளமே என்ன? எவ்வளவு காலமா அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடித்தளத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம் மக்கள். இது எல்லா சமுதாயத்துக்கும் சார்ந்தும், ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை கிடையாது சமூக நீதி என்று. இது எல்லா பட்டியலின மக்களுக்கு பொருந்தும், யாதவ சமுதாயத்துக்கு பொருந்தும், மீனவர்களுக்கு பொருந்தும், மலைக்கோரவர்களுக்கு பொருந்தும், சலவை தொழிலாளர் பொருந்தும், முடி திருத்துகின்ற சமுதாய வன்னியர்கள் உள்ளிட்ட அத்தனை சமுதாயங்களுக்கும் சமூக நீதி வேண்டும். காரணம், சமூகத்தில் பாதாளத்தில் இருக்கின்ற இந்த சமுதாயங்கள் முன்னுக்கு வந்து, அதுதான் சமூக நீதி. இதற்கு அடித்தளம் என்ன வேணும்?
மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரியணும். எந்த நிலையில் இன்று இருக்கின்றார்கள் என்று தெரிவதற்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அது சர்வே பண்ணணும், கணக்கெடுப்பு நடத்தணும். அது கணக்கு எடுத்தாலாம் தெரியும். இப்ப எந்த கணக்கு வச்சு தெரியுமா இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறாங்க? எந்த கணக்கு வச்சு தெரியுமா கொடுக்கறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எப்போ வெள்ளக்காரன் காலத்துல எடுத்த கணக்கெடுப்பு வச்சுதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு இந்தியாவில் கொடுத்துட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வெக்கக்கேடு இதெல்லாம், வெக்கக்கேடு. அதே நேரத்தில் இந்தியாவிலே பல மாநிலங்களில், தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலம், பீகார் மாநிலத்தில் கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி நலத்திட்டங்களை கொடுத்து தேவை தேவையானவர்களுக்கு கடன் உதவி செய்து, தேவையானவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, தேவையானவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இதையெல்லாம் செய்திருக்கின்றார்கள். எப்படி செஞ்சாங்கன்னா கணக்கெடுப்பு நடத்தினார். அப்பதானே தெரியும். தெரியாமலே நீங்க ஒரு நிர்வாகம் செய்யறீங்க. இது ஒரு நிர்வாகமையா? இது ஒரு ஆட்சியா? வெக்கக்கேடியா? கேட்டா முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்துங்கள் முதலமைச்சர் அவர்களே, கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, தெலுங்கானாவில் முடிச்சிட்டாங்க, பீகார்ல முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. Indian statistical act two thousand eight படி நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு. அந்த சட்டத்தின் கீழ் தான் இந்த துணை மாநிலத்தில் நடத்தினாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நீங்களும் நடத்துங்கன்னு நம்ம எம்எல்ஏ எல்லாம் போய் கேட்டாங்க. அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொன்னார் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள? எனக்கு அதிகாரம் இல்லைங்க, தமிழ்நாடு அரசுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு அதிகாரம் இல்லை, கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், மாநில அரசு எடுத்துவதற்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி பொய்யை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள பேசியிருக்கின்றார் என்றால் இது சாதாரண பொய் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் சமூக நீதியுடைய விரோதிகள், விரோதிகள். எங்க வேணா அடிச்சு பேசலாம், அடிச்சு பேசலாம். ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, பிறகு எந்த சட்டத்தின் கீழ், எந்த அதிகாரத்தின் கீழ் தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க? ஏன் தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு? இல்ல தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்கா, சைனாவில் இருக்கா?
எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? எந்த அடிப்படையில சொல்றீங்க? இப்ப உதாரணம் நான் சொல்றேன், பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க. பட்டியலின மக்களுக்கு தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை இருபது விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று பாட்டாளி கட்சியுடைய கோரிக்கை அது. ஆனால் இந்த பதினெட்டு விழுக்காட்டில் உட்பிரிவுகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? எழுபத்தெட்டு சமூகங்கள் உட்பிரிவு, பட்டியலின சம சமூகத்தில் உட்பிரிவில் இருக்கு எழுபத்தெட்டு சமூகங்கள். இந்த எழுபத்தெட்டு சமூகத்தில் எட்டு சமூகம் தான் அந்த பதினெட்டு பர்சன்ட்ல பதினஞ்சு பர்சன்ட் எடுத்துட்டு போறாங்க. மீதி எழுபது சமூகங்கள் மீதி இருக்கிற மூணு பர்சன்ட் தான் வாங்கிட்டு போறாங்க. அதனால்தான் இது யாரு கிடைக்கல, யாரு கிடைச்சது? எம்பிசியில கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் இருக்கிறது. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் யார் அதிகமா எடுத்துட்டு போறா, யாருக்கு சரியான கிடைக்கல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல? பிசியில முப்பது பர்சன்ட் இருக்கு. இந்த பிசியில முப்பது பர்சன்ட்ல யாருக்கு கிடைக்கல, யாருக்கு சுமாரா கிடைக்குது, யார் அதிகமா கிடைக்குது? இந்த கணக்கெடுப்புலாம் நடத்தினாதான் சமூக நீதி கிடைக்கும். கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கணும்னா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும். சட்டம் இருக்கிறது, அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா இருந்தும் இல்லை என்று பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? தூங்குறவங்களை எழுப்பலாம், ஆனா தூங்குற போன்ற நடிப்பவங்களை எழுப்ப முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தூங்கியது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார், நடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நடிப்பெல்லாம் இன்னொரு நாலு மாசம் தான். என்னம்மா நாலு மாசம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம். ரெண்டாவது, வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence. வயலன்ஸ்னா என்ன? வன்முறை. தமிழ்நாட்டில் பெண்கள் வன்முறை இல்லா வாழ்வுக்கான உரிமை, வாழ்வுக்கான உரிமை. அவங்க வாழ்க்கையில எந்த வகை வன்முறை, அவங்க வீட்டுக்குள்ள வன்முறை, வீட்டுக்கு வெளியிலும் வன்முறை. வீட்டுக்குள்ள வன்முறைனா என்ன? அவங்க வீட்டுக்காரன் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, அதுவும் ஒரு வகை வன்முறை. வீட்டுக்கு வெளியில வன்முறை, ரோட்ல போறப்போ மத்தவங்க இவங்களை பைய பிடிச்சி சீண்டுறது, இழுக்கிறது, இல்ல பாலியல் வன்கொடுமைகள். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எத்தனையோ சம்பவங்கள் வாரம் வாரம் எங்கேயாவது ஒரு ஊர்ல பார்த்தா எட்டு வயசு குழந்தை, பத்து வயசு பெண் குழந்தை, பன்னெண்டு வயசு குழந்தைகளை பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை செய்கின்ற படுபாவிங்க இவங்கெல்லாம், படுபாவிகள். காரணம், அதற்கேற்ற சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது திமுக. திமுக கிட்ட கேட்டா நாங்க இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமா? எங்கேயோ அங்க ஒரு சம்பவம், இங்க ஒரு சம்பவம்னு சொல்றாங்க. ஏன் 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 இந்த சூழலை நீ உருவாக்குன? எதுக்கியா நீ மதுவை விற்கிற? எதுக்கியா நீ கஞ்சா விற்க விட்டுட்ட? எதுக்கியா நீ போதைப் பொருட்கள் சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க, அதை கட்டுப்படுத்த முடியல?
காரணம் நீதானே, அதிகாரம் வச்சிருக்கீங்களா நீங்க. நீங்க கட்டுப்படுத்தினா இந்த சம்பவம் எல்லாம் ஒண்ணு கூட வந்திருக்காது. அதை தான் நாங்க இந்த உரிமையை நாங்க கேட்கிறோம், கொடுங்கயா பெண்களுக்கு இந்த உரிமையை கொடுங்க. ஆனா அதுக்கு பதிலா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது பெருமையா பேசுறாங்க வேற. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிறதுயா. எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து, பெரிய பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அப்படி பெண்கள் வாழ்க்கையில அப்படி ஒளியேத்துறாங்களா திமுக? வெக்க கேடு, இதெல்லாம் வெக்க கேடியா. உன் ஆயிரம் ரூபாய் யாரும் கேட்கலையா? உன் ஆயிரம் ரூபாய் எந்த பெண்ணும் தமிழ்நாட்டுல கேட்கல. கேட்கறது என்ன? நிம்மதியான வாழ்க்கை, சாராயம் இல்லாத வாழ்க்கை, மது போதை பொருட்கள் இல்லாத வாழ்க்கையை தான் கேட்கிறாங்க பெண்கள். நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் யாருக்கும் வேணாம். பெண்கள் எல்லாம் சுயமரியாதை வாழணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு சூழலை, வாழ்கின்ற சூழலை உருவாக்குங்கள். இதற்கப்புறம் நிறைய இருக்கு. Right to employment, right to farming, food, right to development, right to public services.